வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம ஊர்லலாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது திருமணம் பண்ணுறதா இருந்தால் பெரிய தலைவலி, சட்ட சிக்கலும் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு பதிவு பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்குங்க. Polygamy அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆண் கண்டிப்பாக ரெண்டுக்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் பண்ணியே ஆகணும். அப்படி இந்த ஆண் மட்டும் திருமணம் பண்ண மறுத்துட்டா அந்த ஆணை சிறையில் பிடிச்சு போட்டுருவாங்க அப்படின்ற சட்டம் தான். இது உண்மையா இல்லைன்னா இது இட்டு கட்டப்பட்டதா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் ஃபேக்ட் செக் சம்மந்தமாக பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம இந்தியாவில் வதந்திகளுக்கு எப்போவுமே பஞ்சமே இல்லைன்னு சொல்லுவோம்ல, அது இப்போ திரும்ப ஒரு வாட்டி அப்படமாக பழிச்சிருக்கு. இந்த திருமணம் பண்ணுற கான்செப்ட் இருக்குல்லங்க, இதை அப்படியே புரட்டி போடுற மாதிரி தான் ஒரு வதந்தி பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக 2016வது வருஷத்துல இருந்தே கிளம்புன வதந்தி இப்போ வரைக்கும் முற்று பெறாமல் 2022 வரைக்கும் நீட்சி அடைஞ்சு போய்கிட்டே இருக்கு. அதாவது ஒரு ஆண் மகன் ஒரு தடவை மட்டும் இல்லை, ரெண்டு தடவை கண்டிப்பாக திருமணம் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணலைன்னா அவங்க சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவாங்க. இப்போ நான் ஒரு வாட்டி மட்டும் மேரேஜ் பண்ணிக்கூடாது, ரெண்டாவது முறை நான் பண்ணிக்கணும். ரெண்டு தடவைக்கு மேலே நான் பண்ணிக்கலாம், ஆனால் ஒரு தடவையோடு நான் நிறுத்திடக்கூடாது. அப்படி நிறுத்தினா எனக்கு சிறை தண்டனை. இப்பேற்பட்ட ஒரு சட்டம் நம்ம நாட்டில் அமலாக போகுது அப்படின்ட்டு ஒரு சில புண்ணியவான்கள் ஒரு வதந்தியை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த வதந்தி என்னன்றதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உண்மைத்தன்மை என்னன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இப்போ பரவிட்டு இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த வதந்தி இதை நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த டெக்ஸ்ட் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட அப்படியே உள்ளே வச்சுருக்கோம். அதாவது ஒரு africa நாடு ஒன்று இருக்குங்க. அந்த நாட்டில் தான் இந்த விசித்திரமான சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டம் அப்படியே இந்தியாக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு போகிற புகழை கிளப்பி விட்டாங்க. ஆண்கள் கட்டாயமாக ரெண்டு திருமணம் செஞ்சுக்கணும். இப்படி செய்யாமல் இருந்தால் கடுமையான சிறை தண்டனைக்கு அவங்க ஆளாக்கப்படுவாங்க. இன்கேஸ் இப்போ நான் வந்து ஏற்கனவே திருமணம் பண்ணிட்டேன், நான் இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு என்னோட முதல் மனைவி கிட்ட சொல்கிறப்ப அந்த மனைவி தடுக்கக்கூடாதான். அப்படி அவங்க மட்டும் தடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மனைவிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு அந்த சட்டத்தில் மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கிறதா மெகா உருட்டு. இது மட்டுமா, நிறைய விஷயங்கள் இதை சார்ந்து. ஒரு ஆண்மகன் தொடர்ந்து திருமணம் பண்ணிட்டே இருக்கலாம், அந்த குடும்பத்தில் யார் தடுத்தாலும் அவங்களுக்கு எதிராக சட்டம் திரும்பும்னு பெரிய பெரிய உருட்டுகளாக உருட்டுனாங்க. எங்க ஒரு africa நாட்டில் இதெல்லாம் நடக்குது, இது எல்லாம் இந்தியாவில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. சரிப்பா, இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிற, இதில் எது எதெல்லாம் உண்மைன்னு கேட்டிங்கன்னா லிட்டரலாக குரூப்பில் டூப் இருக்குல்ல, அப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது இருக்கிற எல்லா விஷயங்களும் பொய்யான்னு கேட்டால் கிடையாதுங்க. 20% உண்மை இருக்குது, 80% பொய் இருக்குது. அந்த பொய் என்ன, உண்மை என்ன, ஒன்னொன்னா இப்போ பார்க்கலாமா? இந்த சட்டம் ஒன்று இருக்குன்னு பயப்பிள்ளைங்க சொல்கிறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த சட்டம் இருக்கிற நாடு நம்ம இந்தியா கிடையாது, உலகத்தில் வேற எந்த நாடும் கிடையாது. ஆக்சுவலாக eritrea அப்படின்ற ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கண்ட்ரியை தான் தளமாக கொண்டுக்கிட்டு இவ்வளோ பெரிய உருட்டை நம்ம நெட்டிசன்ஸ் புண்ணியவான்கள் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்ட் africa வில் இருக்க ஒரு நாடு தான் எரிட்ரியாங்க.
இந்த பெயர் காரணத்தை பற்றி நான் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம பேசலாம். எரித்ரா தலாசா அப்படின்ற ஒரு கிரீக் வேர்டு இருக்குது. இதுலேருந்து மருவி வந்தது தான் இந்த eritrea. இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா ரெட் சி, இந்த செங்கடல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை குறிக்கிறது. ஏன்னா இந்த நாட்டோட பெரும்பாலான எல்லை பகுதி முழுக்கவே இந்த செங்கடல் இருக்கு பாருங்க, அதுதான் ஃபுல்லாக பார்டரை கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலேயே செங்கடலையும் இந்த குறிப்பிட்ட africa நாடையும் பிரிக்கவே முடியாது. ஸோ இந்த சட்டம் சட்டம்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்களே, இந்த ஆண்கள் ஒரு திருமணத்தோடு நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த நாட்டை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சால் மட்டும்தான் முடியும். ஒரு நாடுன்னு சொல்லிட்டேன், உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க? சரிப்பா, அந்த நாட்டில் மினிமம் ஒரு 10 கோடி பேர் இருப்பாங்களா, இல்லை 100 கோடி பேர் நம்மளுக்கு டஃப் கொடுக்குற அளவு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. இந்த எரிட்ரியாவில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் கூட கிடையாது. அந்த நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த பாப்புலேஷனு 61,47,398 பேர் மட்டும்தான். இந்த நாட்டோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 1,17,600 ஸ்கொயர் கிலோமீட்டருங்க. அந்த அளவுக்கு இருக்க ஒரு நாடு மட்டும்தான். இமேஜின் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்க மேஜர் லாங்குவேஜஸ் பார்த்தீங்கன்னா டிங்ரின்யா அப்படின்ற லாங்குவேஜ் அதிகமாக பேசுகிறாங்க, அரபிக் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் அங்கே கண்டிப்பாக பல பேரோட பேசப்பட்டுட்டு இருக்கு, டிக்ரே, குனாமா, அஃபார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த நாட்டில் அதிகாரப்பூர்வ மொழின்ற ஒன்று கிடையவே கிடையாது. அஃபிஷியல் லாங்குவேஜ்னு சொல்லுவோம், அது ஒன்று கிடையாதுங்க. இங்கே இருக்க மேஜர் ரிலீஜியன்ஸ், மதங்கள், மிக முக்கிய மதங்கள்னு பார்த்தீங்கன்னா சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, அந்த மதப்பிரிவு உள்ளே இருக்குது. காப்டிக் கிறிஸ்டியனும் ரோமன் கேத்தலிக்கும் ப்ரொட்டஸ்டண்ட்டும் உள்ளே இருக்காங்க. இந்த நாட்டில் பயன்படுத்தப்படுற கரன்சிக்கு பேர் நக்ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நக்ஃபா eritrea அப்படின்ற கரன்சி பேரில் வச்சு தான் ஃபுல்லாக அங்கே புழக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே அந்த நாட்டை பற்றின அடிப்படை. இதுக்கப்புறம் நம்ம அட்வான்ஸாக பார்க்க போகிறோம். ஒரு நாட்டில் சட்டம்னு ஒன்று கொண்டு வரப்படுது அப்படின்னா அந்த நாட்டில் இருக்க லா மேக்கர்ஸ் இருக்காங்களே, அவங்க அந்த அளவுக்கு ஸ்டெபிளாக இருக்கணும். அவங்க ஸ்டெபிளைஸ் இல்லாமல் இருந்தாங்கன்னா கொண்டு வரப்படுற சட்டமும் கொடுமையானதாக தான் இருக்கும். ஸோ ஒரு நாட்டோட சட்டத்தை பற்றி நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படின்னா அந்த நாட்டோட அரசியல் இருக்குல்ல, அது கடந்து வந்த பாதை, அதாவது யார் யாரெல்லாம் அந்த நாட்டை ஆண்டிருக்கா, இந்த எல்லா கிளான்ஸையும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போய் பார்த்தோம்னா 1890வது வருஷம் இத்தாலியோட காலனித்துவ நாடாக இந்த eritrea இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 1941 பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் பிரிட்டன் வசமானது இந்த eritrea பகுதி. ஸோ காலனைஸ் உள்ளே வந்துட்டான பிரிட்டன், காலனித்துவனாலே உள்ளே வராமல் இருப்பாங்க. 1952வது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸோட ட்ரஸ்ட் டெரிட்டரியா இந்த குறிப்பிட்ட eritrea பகுதியை பிரிட்டன் முழுக்க முழுக்க ஆட்சி பண்ணாங்க. ஸோ இத்தாலி கிட்ட இருந்து அதுக்கப்புறம் பிரிட்டன் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறமா ஐநா அப்படின்ற பிம்பத்தின் மூலமா பிரிட்டன் திரும்ப ஆட்சி பண்ணி தான் இப்போ நம்ம eritrea அப்படின்ற பகுதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நாட்டை பற்றி இவ்வளோ தூரம் அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அந்த மெயினான விஷயத்துக்கு போகலாம். ஏன்னா இதை பற்றிலாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் கண்டென்ட்டை நீங்கள் முழுமையாக தெளிவாக புரிஞ்சிக்க முடியும்.
இந்த போரால் நிரம்பிய நாடுகள் இருக்குல்லங்க, அந்த வெகு சில நாடுகளில் முக்கியமான நாடு தான் இந்த eritrea. எப்போ பார்த்தாலுமே அந்த நாடு ஏதாவது ஒரு போரில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த உள்நாட்டு போராக இருக்கட்டும், வெளிநாடுகளுடனான போராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் eritrea பார்க்க முடியும். இங்கே இருக்கிற பல பேரையுமே அண்டை நாடுகளில் இருக்கிறவங்க இந்த போர் வீரர்களாக மாற்றி கூட்டிகிட்டு போகிற வேலையும் பார்ப்பாங்க. லிட்ரலாக அடிமைகளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான். இந்த கிளாடியேட்டர்ஸ்னு கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதே ஒரு பெரிய படைக்கு வச்சிருந்தா அப்படி இருக்கும். இது மாதிரி தான் எரிட்ரியாவில் இருக்க ஒவ்வொரு வீரர்களையும் அண்டை நாட்டில் இருக்கவங்க பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ போர்னு ஒருத்தர் போறாருன்னா அவர் திரும்ப உயிரோடு வர்றது ரொம்ப பெரிய விஷயம்தான். இதனாலே அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வெகுவாக குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இது வரைக்கும் 9 பயங்கரமான போர்களில் eritrea ஈடுபட்டிருக்கு. 9மே பயங்கரமான போர். இந்த பட்டியலில் இல்லாத நிறைய போர்கள் இருக்கு. அதில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர், 1000 பேர் இப்படி தான். ஆனால் இந்த 9 பயங்கரமான போர்கள் இருக்குல்ல, இதில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை மினிமம் 30,000 இருந்து 1.5 லட்சம் வரைக்கும் போகுங்க. மினிமமே சொல்கிறேன், அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அதனால 9 முக்கியமான போர்கள், பயங்கரமான போர்கள் இதை சொல்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த எரிட்ரியாவில் இருக்கவங்க போரில் பார்ட்டிசிபேட் பண்ணி இறந்துப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 5 லட்சத்தை கடக்குது. ஒரு போரில் இல்லை, இது மாதிரி பல போரில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை மட்டுமே 5 லட்சம். இந்த எல்லை சார்ந்த பிரச்சனை இருக்குல்ல, இப்போ நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் சைனாக்கும் இருக்கு பாருங்க. இதே மாதிரி எத்தியோப்பியான்ற ஒரு அண்டை நாடு கிட்ட இந்த எரிட்ரியாவுக்கு அடிக்கடி பிரச்சனை முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை என்ன ஆகுது, ரெண்டு நாடுகளுக்கு இடையில டிஸ்பியூட் பெருசாக மாறி இது என்னோட எல்லை அது உன்னோட எல்லைன்னு பெரிய சண்டை முட்டி போயிட்டு ஒரு சண்டையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. இவங்க எல்லாருமே eritrea வாசிகள். இத்தனை பேரை ஒரு போர்ல பலி கொடுக்க முடியும்னா அது இந்த நாடால மட்டும்தான் முடியும். இந்த கோடிக்கணக்கில் மக்கள் தொகை இருக்கிற நாடுகள் இருக்கவங்க கூட அவ்வளோ சீக்கிரம் தங்கள் நாட்டு மக்களை பலி கொடுக்க முன் வரமாட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா 61 லட்சம் 50 லட்சம் இது போல பாப்புலேஷன் கண்ட்ரியாக இருந்தும் கூட இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ eritrea பற்றின ஒரு மறைக்கப்பட்ட முகமாக இதை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தே ஆகணும். சரிப்பா, எல்லா போர்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை eritrea அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் முடியல. ஒரு போர் லாங் லாஸ்டிங்காக போய்கிட்டே இருக்குங்க. 2020 ஆரம்பித்த போர் இப்போ வரைக்கும் 2022 வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? த டிங்ரே வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நீண்டுகிட்டு இருக்கு எரிட்ரியாவோட அந்த வார்ஸ் லிஸ்ட்டில். போர்களால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எரிட்ரியாவில் ஆண்கள் எண்ணிக்கை அப்படியே குறைய ஆரம்பிக்குது. புரியுதா? கண்டென்ட்டோட ஆரம்பத்தில் பேசணும் பாருங்க, அதுக்கான லீடே இப்போ தான் எடுக்கிறோம். ஏன்னா போர்னு பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு நிறைய இருக்கும். அங்கே உயிரிழக்க இழக்க நாட்டுக்குள்ளே இருக்க மக்கள் தொகை இழப்புன்றது பெருசாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த வீழ்ச்சியின் காரணமாக இந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, இத்தனை பெண்களுக்கு இத்தனை ஆண்கள்னு சொல்லிட்டு அதில் வெகுவான அளவுக்கு அப்படியே சரிவு ஏற்படுது. பெண்கள் எண்ணிக்கை அதிகமாகிடும், ஆண்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைவாயிடும். போர்க்களத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எரிட்ரியாவோட சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அதில் ஆண்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, பெண்களும் இருக்காங்க. 25% வரைக்கும் எரிட்ரிய பெண்கள் தங்களோட தாய்நாட்டுக்காக போரிடுறாங்க.
இவங்க இறந்த பிற்பாடு ஒரு வீரருக்கு எந்த அளவுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுமோ அதே அளவுக்கு இந்த பெண் வீராங்கனைகள் இருக்காங்களே இவங்களுக்கு சேர்த்து செலுத்தப்படும். இந்த வீராங்கனைகள் இருக்காங்களே, இந்த eritrea ஆர்மியில் இருக்கவங்க, இவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைய ரெட் ஃப்ளவர் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா செங்கடல் அந்த நாட்டோட பேருமே கிட்டத்தட்ட அதுதான். இவங்க எல்லாருமே நாட்டுக்காக உயிர் நீக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை மேற்கோளிட்டு அந்த நாட்டோட சுதந்திரத்துக்காகவும் அந்த நாட்டோட எதிர்காலத்துக்காகவும் தன்னோட உயிரை தியாகம் பண்றாங்களா பெண்மணிகள், இவங்க எல்லாரையும் குழந்தையின் சார்பாக நினைவு கூறுற மாதிரி தான் ரெட் ஃப்ளவர்னு எந்த ஒரு அடைமொழியிட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு குழந்தையும் கூப்பிடுவாங்க அங்கே இருக்க அரசு. ஆனால் இந்த குழந்தைங்க எல்லாருமே அந்த இராணுவத்தில் இருந்த பெண்களோட குழந்தைகளாக இருக்கணும். ஒரு வழியாக eritrea பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கரெக்டாக இப்போ தான் நம்ம அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கிட்டத்தட்ட லீடு கொடுத்துட்டேன் இந்த பெண்கள் ஆண்கள் விகிதம் சார்ந்து. இது இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா திருமணத்துக்கு போதிய எண்ணிக்கையில் ஆண்கள் இருப்பு அப்படின்றது எரிட்ரியாவில் ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் மட்டும் இல்லை, இப்பயும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ இதனால் அங்கே இருக்க பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதிர்கன்னிகளாக மாறுறாங்க. முதிர்கன்னிகளாக வேறு எதுவும் இல்லைங்க, அந்த திருமண வயதை கடந்து ரொம்ப வருஷம் அப்படியே நீட்சியாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் திருமணம் மட்டும் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நடக்கவே நடக்காது. இது போல் பெண்களை தான் முதிர்கன்னிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிறத வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எரிட்ரியாவில் நிலைமை எப்படி இருக்குது, அங்கே ஆண்கள் எண்ணிக்கை எந்த அளவுக்கு குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆண்கள் தான் சூசைட்லாம் பண்ணல, எல்லாருமே போர்க்காலத்துக்கு போயிருக்காங்க, நாட்டுக்காக போரிட்டு இருக்காங்க, உயிரிழந்திருக்காங்க. அதோட பெண் விளைவு எங்கே வந்து இம்பாக்ட் ஏற்படுது பார்த்தீங்களா? இது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக அந்த சோவியத் யூனியன் இருந்துச்சுல, அந்த டைமில் செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் கூட சோவியத் வீரர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சது. அந்த நேரத்தில் பெண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு, ஆனால் ஆண்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த சோவியத்தோட கட்டமைப்பில் இருந்த 15 நாடுகள் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்க மாதிரியே இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் செகண்ட் வேர்ல்டு வாரில் அவ்வளோ வீரர்கள் அந்த நாடுகளை இழந்திருக்கு. இதை லிட்டரலாக eritrea விஷயத்துலையும் இங்கே பார்க்க முடியுது. Polygamy, இதுதான் அந்த கண்டென்ட்டு. பாலிகாமினா ஒன்றும் இல்லைங்க, ஒரு நபர் பல திருமணங்களை பண்ணிப்பாங்க. அதாவது ரெண்டுக்கும் மேற்பட்ட திருமணங்களை பண்ணாங்கன்னா அதை polygamy அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்று ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆச்சு சோலோகாமின்னு சொல்லிட்டு. சோலோகாமினா ஒன்றும் இல்லை, எனக்கு நானே திருமணம் பண்ணிப்பேன். நம்ம இந்தியாவில் கூட ஒரு பொண்ணு அதெல்லாம் பண்ணி பெரிய இஷ்யூலாம் ஆச்சு பாருங்க. நிறைய பேர் போர்க்கொடிலாம் தூக்குனாங்க, கலாச்சாரத்தை கெடுக்குறீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது sologamy, நமக்கு நாமே பண்ணிக்கிறது. பாலிகாமினா பல திருமணம், இந்த பலதார மணம்னு சொல்லுவாங்க இந்த டேர்முக்கு. ஓகே, இந்த polygamy அப்படின்ற விஷயத்த சட்டமாக்கியிருக்காங்க eritrea அப்படின்ட்டு தான் இப்போ நெட்டிசன்ஸ் முழுக்க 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 அந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இந்தியாவில் வரப்போகுதுன்ற மாதிரியும் பிதற்றல்கள் நிறைய இருக்குது. அங்கே இருக்க பாப்புலேஷனுக்கும் நம்ம பாப்புலேஷனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இதை ஒரு சிலர் நம்புறாங்க, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த சட்டத்தின்படி நம்ம நெட்டிசன்ஸ் உருட்டுற உருட்டணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ரெண்டு இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட பெண்களை மணம் முடிக்கலாம்.
இது கிரிமினல் குற்றமாக எரிட்ரியாவில் கருதப்படாதுன்னு சொல்கிறாங்க. இந்த எரிட்ரியான்ற வார்த்தையை கூட அவங்க பெருசாக பயன்படுத்தல, ஒரு சில போஸ்ட்டில் மட்டும் தான் பார்க்க முடியும். மற்றபடி ஒரு africa நாடு தான் எல்லாத்துலையுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஏன் நம்ம தமிழில் இருக்க பிரபலமான செய்தி ஊடகங்களை கூட இதை அப்படி அப்பட்டமாக போட்டிருந்தாங்க. இது ஒரு சட்டம் இருக்குது அந்த கண்ட்ரி அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மை அது கிடையாது. இப்போ ஒரு நாட்டில் பிரச்சனை அப்படின்னா பக்கத்தில் இருக்க நாடுக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தாங்க இந்த africa கண்டம் இருக்குல்ல, இதில் இருக்கிற ஒரு நாடுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற நாடுலாம் பயங்கரமாக கொண்டாடும். இந்த தமிழனோட நண்டு கதை இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஒரு தமிழை மேலே போனோன்னா பின்னாடி இருந்து இன்னொரு தமிழை காலை வருவான்னு சொல்லுவாங்கள்ல, லிட்டரலாக அது உலக அரசியலும் பார்க்க முடிஞ்சுட்டு தான் இருக்குது. இந்த எரிட்ரியாவில் இந்த ப்ராப்ளம் ஒன்று அப்படியே கொஞ்சம் ரைஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா eritrea கவர்மெண்ட் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் ஆண்கள் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது, பெண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நாம் எதுக்காக இந்த பாலிகாமியை ஃபுல்லாக லீகலைஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற எல்லா ஆண்களும் இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கூட திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆலோசனை மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் தென்னாப்பிரிக்காவில் இருக்க ஊடகங்களோ பத்திரிகைகளோ என்ன பண்ணிடுச்சு, எரிட்ரியாவில் அந்த சட்டமே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு ஒரு போட போடுச்சிங்க. ஊடகங்கள் பத்திரிகைகள் இப்படி சொல்லுதுன்னா நெட்டிசன் சும்மாவா இருப்பாங்க? அவங்க ஒரு பக்கம் போஸ்ட் மழையை பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே பார்த்தாலுமே இதை பற்றி இதெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. 2016 நான் சொல்றது, அப்பத்துலேருந்து 2022 இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த தென்னாப்பிரிக்கா பேஸாக வச்சிருக்க அந்த பிரஸ்ஸும் ஊடகமும் என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, ஆலோசனை அப்படின்றது இப்போ சட்டமாகப்பட்டுருச்சு eritrea ல. eritrea ல பலதாரம் மணம் முடிக்கிறதுக்கு எல்லா ஆண்களுமே ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க. இன்கேஸ் பலதாரம் மணம் முடிக்க ஒரு ஆண்மகன் மட்டும் ஒத்துக்கல அப்படின்னா அவரை சிறையில் தள்ளுறதுக்கும் அரசு தயாராக இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த ஆண்மகனோட ஒய்ஃப் இருப்பாங்களா, ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கவங்க, இவங்க ஏதாவது முட்டுக்கட்டை போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறதுக்கும் அரசு வழிவகை பண்ணிடுச்சு. இந்த சட்டம் மட்டும் உலகம் முழுக்கவே வந்துருச்சு அப்படின்னா எப்படி எரிட்ரியாவில் இருக்கிறதா சொல்லப்பட்ட இந்த சட்டம் சார்ந்து நம்மளுக்கு இவ்வளோ ஆதங்கம், ஆனால் உலகம் முழுக்க வந்துச்சுன்னா வேற மாதிரி இருக்கும்ட்டு அங்கே இருக்க ப்ரெஸ்ஸும் மீடியாவும் பயங்கரமாக பதிவுகளை போட, அதை பார்த்து நெட்டிசன்ஸ் எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ண ஃபுல் அண்ட் ஃபுல் வேர்ல்டு முழுக்கவே இதை பற்றி தான் எல்லாருமே பெருசாக பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதில் துளியும் உண்மை இல்லைன்றதான் நிதர்சனம். சரிப்பா, இந்த ஊடகங்கள் சொல்லிட்டோம், பத்திரிகை சொல்லிட்டோம், மற்றவங்களாம் சொல்லிட்டோம், நெட்டிசன்ஸ் கூட சொல்லிட்டோம். எங்களுக்கு இதில் இருக்க உண்மை என்ன? eritrea கவர்மெண்ட் இதை பற்றி எதனா சொல்லியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க சொல்லாமல் இருந்தால் சரியாக இருக்காதுல்ல. அதுவும் கொடுமைங்க, 10 தடவை சொல்லிட்டாங்க, எத்தனையோ வாட்டி விளக்கம் கொடுத்தோம். உலக நாடுகளில் இப்போ வரைக்கும் பல பேரும் அடங்கலை, அதுதான் கொடுமை. அதுதான் இந்த விஷயம் இப்போ திரும்ப ட்ரெண்டாக முளைச்சிருக்கு. இல்லை என்னன்னா, இந்தியாவில் இந்த சட்டம் வருதுன்னு பல பேர் கிளப்பி விட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் பொறுத்துக்கவே முடியல. ஸோ மக்களுக்கு உண்மை நிலையை புரிய வைக்க தான் இந்த ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 2016வது வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த எரிட்ரியாவில் இந்த குறிப்பிட்ட டிஸ்கஷன் போச்சு. அது உண்மைதான், அங்கே இருக்க அரசு அதிகாரிகள் மத்தியில் போச்சு. ஆனால் பலதார மணம் அப்படின்ற சட்டம் வரவே இல்லை. இந்த பாலிகாமின்றது உள்ள கிடையவே கிடையாது.
2016 இருந்து இதை eritrea அரசு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க எங்கள் நாட்டில் இதெல்லாம் கிடையாதுங்க, தேவையில்லாமல் எங்கள் நாட்டுக்கு களங்கம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமல் நம்ம ஊரில் இருக்க நெட்டிசன்ஸே களங்கத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க. எங்கள் நாட்டுக்குள்ள பலதார மனமுடிப்பு அப்படின்றது சட்டவிரோதமாக கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த டைம் வரைக்கும்னு அந்த கவர்மெண்ட் தெளிவாக சொல்லுது. சரிப்பா, சிவனேன்னு இருக்க ஒரு நாடு அது சார்ந்து எதுக்காக இந்த அளவுக்கு களங்கமான கருத்துக்களை பரப்பணும்? இந்த நாடு அப்படி என்னதான் பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த சர்வாதிகாரம் மிகுந்த நாடுகள்னு ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா அதில் இந்த நாடும் மேலே வரும். இந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சு பல பேருமே களங்கத்தை பூசிக்கிட்டு இருக்காங்க. இந்த eritrea பற்றி இன்னும் நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. அதாவது எரிட்ரியாவில் ஒன் பார்ட்டி ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் அந்த நாட்டில் இருக்கும். போட்டி கட்சின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. இது அங்கே வித்தியாசமான விஷயமா பார்க்கப்படும். அந்த ஒரு கட்சி மட்டும்தான் அங்கே ஆட்சி அமைக்கும், தேர்தல்களே கிடையாது. ரொம்ப புதுசாக இருக்குல்ல? பத்திரிகை சுதந்திரம் அப்படின்ற ஒன்று இல்லாத நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதிலும் eritrea தான். அதாவது ப்ரெஸ் ஃப்ரீடம்னு சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிற செய்தியை மக்களுக்கு கொடுக்கலாம், இது சரி அது தப்புன்னு சொல்லி நம்ம ஃபுல்லாக விவாதம் பண்ணலாம். ஆனால் எரிட்ரியாக்குள்ள நான் பத்திரிகையாளர்னு ஒருத்தர் போயிட்டு எதுவுமே ஃப்ரீடமாக பண்ண முடியாது. சாமானியமான முறை தான் அவங்கள பார்ப்பாங்க. அதே மீறி நம்ம ஹீரோயிசம் காமிச்சனாக்கா போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அங்கே துப்பாக்கி கலாச்சாரம் அப்படின்றது ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் ஃப்ரீடம் இருக்குல்லங்க, இதுல ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்க நாடுகளுக்கான பட்டியல் சொல்லிட்டு ஒரு 180 நாடுகளை உள்ளடக்கின பட்டியலை தயாரிச்சாங்க. அந்த பட்டியலில் கடைசி இடம், அதாவது 180வது இடம் பார்த்தீங்கன்னா இந்த எரிட்ரியாவுக்கு தான் கிடைச்சது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ப்ரெஸ் ஃப்ரீடமுக்கும் அந்த நாட்டில் இருக்க அரசியல் பெருந்தலைகளுக்கும் எந்த அளவு ஏழாம் பொருத்தம்னு சொல்லிட்டு. africa வோட மிக மிக பெரிய ரகசியமான சர்வாதிகார நாடு வேற எதுவுமே கிடையாது, இதே eritrea தான். உள்ளே என்ன நடக்குதுன்னு அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரவே வராது. கிட்டத்தட்ட வடகொரியா இருக்குல்ல, அதே மாதிரி தான். குறைந்த வளர்ச்சி அடைந்த நாடுகள் இருக்குல்லங்க, இந்த வேர்ல்டு வைடு எடுத்துட்டீங்க அப்படின்னா லீஸ்ட் டெவலப்டு கண்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க. அதில் டாப் 10 லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதில் 10வது இடம் கிடச்சிருக்கிறதும் இதே எரிட்ரியாவுக்கு தான். அரசியல் ஸ்திரம் எந்த அளவாக இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியாக அந்த நாட்டோட நிலப்பரப்பு இருக்குல்ல, அதை பற்றி ஒரு சில விஷயங்களை பேசலாம். இதை சார்ந்த ஒரு சில முக்கியமான ஃபைண்டிங்ஸை பற்றியும் பேசிடலாம். இந்த பூமியில் இருக்கிற ரொம்ப ரொம்ப வெப்பமான நாடுகளுக்கான பட்டியல் எடுத்தீங்கன்னா அதில் eritrea கண்டிப்பாக முதன்மையான இடத்தை பிடிக்கும். அந்த அளவுக்கு பூமி சூடு அங்கே தாங்கவே தாங்காது. 1998வது வருஷம் பார்த்தீங்கன்னா உலகத்தோட ரொம்ப பழமையான மனித எலும்புக்கூடு ஒன்று அங்கே கண்டெடுக்கப்பட்டுச்சுங்க. அந்த எலும்புக்கூடு ஏதோ ஒரு 1000 வருஷம், 3000 வருஷம், 5000 வருஷம் பழசெல்லாம் நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய மனித எலும்புக்கூடு. இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க ஏதாவது லிஸ்ட் ஒன்று பெருசாக போடுறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த நாட்டுக்கு போயிட்டு அகழாய்வு மேற்கொள்ள போகிறோம், அங்கே இந்த ஸ்கல் சார்ந்த எதனா ஒரு ரிசர்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்களோட பிரதானமான தேர்வாக இந்த eritrea இருக்கும். இந்த அளவு ஃபைண்டிங்ஸும் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக செங்கடல் பகுதியை ஒட்டி இருக்குது அப்படின்றனாலேயே அங்கே இந்த வினோதமான விஷயங்களுக்கு பஞ்சமே கிடையாது.
அதிக அளவான மனித புதைக்குழிகளையும் இதே eritrea பகுதியில் பார்க்க முடியும். புதைக்குழினா வேற, மனித புதைக்குழினா வேறங்க. இந்த கொன்னுட்டு டெட் பாடிஸ் எல்லாத்தையுமே ஒரு சின்ன குழியை தோண்டி, ஏன்னா ஒரு பாடி போகிறதுக்கு இந்த 6 காரன்ற மாதிரி சம்திங் போடுவாங்க, அதுக்குள்ளே 4-5 பாடிஸை போட்டு மண்ணை மூடுவாங்க. ஆனால் ஓரளவுக்கு மட்டும் குழியை தோண்டிட்டு அதில் நூற்றுக்கணக்கான சவங்களை போட்டு புதைப்பாங்க. இதுதான் மனித புதைக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்குமா. எலும்பு கூடுகளால் உருவான ஒரு தேசமாக கூட eritrea பார்க்கப்படுது. மக்களை, இந்த கண்டனை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த புரளி, வதந்தி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் ஆரம்பிக்கும். அது அப்படியே நீட்சி அடைஞ்சு நீட்சி அடைஞ்சு வெவ்வேறு நாடுகளாக மாறி போகும். இதே மாதிரி தான் இந்த ஒரு புரளியும், இந்த ஒரு ஆண் அப்படின்றவர் பலதாரமணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு புரளியும் இது ஆரம்பித்த இடம் ஈராக்குங்க. ஈராக்கில் தான் முத முறையாக polygamy இருக்குன்னு சொல்லிட்டு யாரோ கிளப்பி விட்டாங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட்டு இந்த ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்துக்குள்ள பட்ட அவஸ்தை இருக்கே, சொல்லி அடங்காத சொல்லி அதை. ஈராக்குக்கு வந்த அதே தலைவலி தான் எரிட்ரியாவுக்கு வந்திருக்கு. ஆனால் எத்தனை வருஷங்கள் கடந்த எரிட்ரியாவில் சமாளிக்க முடியல. அவங்க உலக நாடுகள்கிட்ட இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கம் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறதோ. ஸோ இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரு செய்தியோ தகவலோ நம்மக்கிட்ட கிடைக்குது அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை ஆராயாமல் அதை ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பல பேருக்கு பண்ணிடுவீங்க, அந்த பல பேர் ஆயிரக்கணக்கான பேராக மாறும். நிறைய பேருக்கு அந்த ஃபால்ஸான நியூஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா இதை நம்பி பல பேருமே பல பேர்கிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க. முட்டாள்கள் உருவாகிறது இப்படி தான். இதை புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஏன்னா அறிவார்ந்த சமூகமாக நம்ம இருக்கணும் அப்படின்னா விழிப்புணர்வு அடிப்படையான ஒன்று. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.